ஒரு 5 நாளைக்கு முன்னம் வந்து இந்த பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு கொஞ்சம் உதவி கிடைக்குமென்ற ஒரு நம்பிக்கையில் போட்டாங்க. அதே மாதிரி வந்து அந்த அக்காவுக்கும் வந்து உதவி கிடைச்சிருக்கு. எங்கே போயிட்டு வந்தேன் நீங்கள் இப்போ நாங்கள் அக்கா வந்து அதில் நின்று நாங்கள் அத்து போனீங்க.
வேலை.
சரி, ஓகே, நான் கிட்ட வாங்க. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறேன். பாடுங்க. ஓ மட்டும் டப்புன்னு சொல்லிட்டேன்.
நரி வருது, நரி வருது, வருது, கோட்டாஞ்சோ.
பிள்ளைகள் அடுத்த அக்கா இருக்கணும். அவ்வளோ 4 பேர்கிட்டையுமே வந்து தோடு 20,000 ரூபாய்க்கு தான் கரண்ட்டு காசு வந்து வட்டினவங்க வந்து அரைவாசி நாங்கள் கட்டலாம். ஏன்டா எங்கட வீட்டை கூட நாங்கள் அப்படி தான் செய்து காட்டினாங்களே. அவன் வேணாம், அவன் ஆட மாட்டேன். உங்களை பார்க்கத்தான் தெரியுது ஆடுறேன்.
அது எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. இப்போ நீங்கள் வந்ததால தான் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக கிடக்கு.
ஓ, என்ன காத்தடிக்கிறீங்களே பம்மால.
வழி அங்கே பார்த்து
ஆ ம் ஹாய் ஹாயோஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புன்னாலை கட்டுவான் வடக்கு. ஆனால் அந்த இடத்துக்கு பேர் வந்து 54 திட்ட வீடு. அதாவது 54 வீடு கிட்ட கட்டி கொடுத்தீங்கன்னா அப்போ அதனால் வந்து 54வது திட்ட வீடு அந்த இந்த இடத்துக்கு தான் வந்து நிற்கிறோம். அது மேனுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாளைக்கு முன்னம் வந்து இந்த பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு கொஞ்சம் என்னோடய சாமான் கொஞ்சம் வாங்கி கொடுத்தது. அப்போ அந்த வீடியோ நான் போட்டதுக்கு காரணம் வந்து ஓகே கொஞ்சம் உதவி தான் நாங்கள் கொடுத்தது. அதே சமயம் வந்து நாங்கள் அதை ஒரு வீடியோ வந்து எடுத்தோம்னா அவங்களுக்கு ஏற்ற ஒரு உதவி ஒன்று கிடைக்குமென்ற ஒரு நம்பிக்கையில் எடுத்த நாங்கள். அதே மாதிரிக்கு வந்து அக்காவுக்கு வந்து ஒரு உதவி ஒன்று கிடைச்சிருக்கு. உண்மையிலேயே நான் நினச்ச மாதிரி என்னென்னு சொல்கிறது, பிறந்த நாளுக்கு கொஞ்சம் சாமான் கொடுத்ததுக்கு ஓகே உதவி கிடைக்குமென்ற ஒரு நம்பிக்கையில் போட்டாங்க. அதே மாதிரி வந்து அந்த அக்காவுக்கும் வந்து உதவி கிடைச்சிருக்குது. அந்த உதவியை தான் கொண்டு போய் கொடுக்குறதுக்கு வந்து நிற்கிறோம். ஓகே, வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா அக்காண்ட வீட்டுக்கு நாங்கள் போவோம். சரியோ, முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுதான் வந்து அக்காண்ட வீடு. அக்கா வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்? சோமா இருக்கிற. எங்கே போயிட்டு வந்தேன் நீங்கள் இப்போ நாங்கள் அக்கா வந்து அதில் நின்று நாங்கள் அக்கா வந்து வேலைக்கு, அதாவது என்ன வேலைக்கு போகிற நீங்களாக்கா?
வேலை தோட்ட வேலை, புல்லோல் பிடுங்குறது போகிறது.
புல்லுவல் பிடுங்குறதுக்கு போகிறதா? ஓகே, அப்போ நாங்கள் அதில் நிலாவரை கிட்ட நின்னாங்களா அக்கா வந்து அங்கேருந்து வந்து கொண்டு இருந்தவா. அப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கோம். எப்படி இருக்கிறீங்களாக்கா? சும்மா இருக்கிறீங்களோ?
ஓ, சுகமாக இருக்கு.
சாப்பிட்டாச்சோ?
ஓ, சோறு தான்.
என்ன சாப்பிட்டது? சோறா சாப்பிட்டது. அப்போ தோட்ட வேலை எத்தனை மணிக்கு முடிகிறது?
5:30 முடியும்.
5:30க்கு முடியுமா? அப்போ சொல்லிட்டு விட வந்த நீங்கள் இப்போ.
ஓ, சொல்லி போட்டு தான் வந்து.
ஆ ஆ ஓகே, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறோம். என்ன சாப்பிட்ட நீங்கள்?
சாப்பாடு சோறு.
ம், சோறும் அம்மா செய்தாதோ?
இல்லை, அண்டை தந்தவா.
அண்டா தந்தவா? ஏன் சமைக்கலையா அம்மா? ஏன் சமைக்கல?
அம்மா வேலையை போட்டா.
அங்கே வேலைக்கு போய் அங்கே அம்மா விட்ட தானே சார்.
ஆ, வேலைக்கு போனால் யார் சமைக்கிறது அப்போ அங்கே? அம்மா விட்டுட்டு போகிறீங்க. அப்போ நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறோம். நல்லா இருக்கிறீங்க, சுகமாக இருக்கிறீங்க, நல்லா கருத்து போனீங்க.
சரி, ஓகே. மற்ற வாங்க காணையில் வாங்க. ஆ, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நான் கிட்ட வாங்க. அவன் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறார்.
நல்லா இருக்கிறோம். ஓகே. அப்போ அவர் என்ன வெளியால் வந்துட்டாராக்கா?
வேற இல்லை.
ஆளு என்ன எப்படி இல்லை விழுந்து விழுந்து சிரிக்கிறா? எப்படி அவர் எப்படி இருக்கார்?
அவரும் கூலி வேலையை தான் போகிறது. இன்னும் வேற இல்லையா?
ஆ, வேலையால் இன்னும் வேற இல்லையா?
வேற.
ஓகே, சரி, ஓகே. நாங்கள் அக்காவோட கொஞ்சம் நேரம் இருந்து கதைப்போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கீழே கொஞ்சம். ஓகே தங்கச்சி, அப்போ என்ன சாப்பிட்டு நீங்கள்?
பாடு பாடு
சார்.
சோறு சாப்பிட்ட நீங்கள்.
மேடம்
எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க நீங்கள்?
ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீர்கள். பாட்டு பாட தெரியுமா உங்களுக்கு?
ஓ.
ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க. ஓ மட்டும் டப்புன்னு சொல்லிட்டேன்.
நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, கொட்டாஞ்சோறு கொண்டு வா.
ம்.
பாடி பாடு.
ஆ, இது என்ன இழுக்கிற மியூசிக்கோ?
ஆடி பாடு பாடு.
ஆ ஆ, நீங்கள் பாடுங்க.
கன்றுக்கு.
ஆ, ரைட் சொன்னீங்களே.
ஐயோ, எனக்கு
கௌசி பாடி போ, கௌசி பாடி.
நான் ஒரு நரி இது பாடுறேன்.
ஆ ம்.
ஆ பாடு.
இது இது
அவன்கிட்ட வந்ததுலேருந்து ஆள் கொஞ்சம் புழுவமாக தான் இருக்கிறா அவ என்ன? ம்
ஓடும் வெள்ளை முயலை அள்ளி எனக்கு ஆசை, பஞ்சு போல சின்ன முயலை அள்ளி ஆட்டுங்காதை அப்படியே தொட்டு தர.
ம் ம். ஆ, நீங்கள்
நன்றி.
ஆ பாடு.
ஒரு பாட்டு உண்டு. சரி.
கௌசி வாங்கி பாடி.
ம்.
கௌசி பாடி. சிரிக்க பாடி பாடி.
ஆ, அப்படி இல்லை சொல்லக்கூடாது.
சரி, நாங்கள் ரெண்டு பேரும்.
சரி, ஏன் பாட போகிறீங்களே பாட்டு காணும் என்ன?
நிறைய வருது புல்லா பாடி அந்த பாடு. ஆ பாடி.
சரிங்க, நான்
சரி பாடுங்க, சின்ன பாட்டு உண்டு.
நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா,
வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா,
ம்
குயில் வருது மயில் வருது,
குயில் வருது மயில் வருது,
ம்
கொட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமையாரங்கே, ட்ரெயின் வந்து நின்னாச்சு முயலும் கூடவே,
கொட்டாஞ்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமையாரங்கே, ட்ரெயின் பண்ணி நின்னாச்சு முயலுங்கூடவே, சேவல்
ம்.
செவல் கோழி குடும்பத்தோடையே
கோழி குடும்பத்தோடையே.
சரி, காணும் காணும்.
நரி.
நரி நிற்கட்டும் கொஞ்சத்துக்கு, கொஞ்ச நேரத்துக்கு. ஓகே, எம்எல்ஏ வந்து தங்கச்சி வந்து சும்மா பாடினா சும்மா ஃபேம்பிளாக இருக்கட்டும்ன்ட்டு ஒரு இது மாதிரி எடுத்துக்கேன். சரியா, என்னமா பாடக்கூடாதுன்னு அண்ணா கேட்டால் கூட பாடக்கூடாது.
ம் ஆ
சரி அக்கா, ஓகே. இப்போ இன்றைக்கு அப்போ என்ன மாதிரியா இப்போ இரவுக்கு என்ன சாப்பாடு அப்போ?
இரவு நீங்கள் வந்து வாங்கி தந்த நூடுல்ஸ்.
ஆ ஓகே, நாங்கள் வாங்கி தந்தது இருக்குண்ணா.
ஆ ஓ
ஓகே, இருக்குதா? ஓகே, இருக்குதா அப்போ? ஆ ஆ, அப்போ அதுதான் சாப்பாடு. அப்போ இன்றைக்கு எவ்வளோ உழைச்சினீங்களா? அப்போ 1500 ரூபா உழைச்சினீங்க.
1500.
ஆ, ஒவ்வொரு நாளும் போனால் 1500 ரூபா உழைக்கலாமா?
ஒவ்வொரு நாளும் போன உழைக்கணும். இப்போ அந்த இருந்துட்டு ஒரு கதான் பேர்.
ஆ ஆ, இல்லை அப்போ டெய்லின்னு வேறு ஒரு மாதத்துல எத்தனை இருக்கா போவியல் வேலைக்கு?
தொடர்ந்து ஒரு மாதம் வேலையண்டா தோட்டம் வலிக்க தொடர்ந்து நிற்கலாம். இப்போ எல்லாம் பயிர்கள் வெட்டிக்காச்சு தானே.
ஆ ஆ
அந்த சிலர் வெங்காயத்துக்களை புல்லுவல் வீட்டுக்குள்ளே தான் அந்த புல்லுவல் பிடுங்க போகிறது.
ம் ம்.
அதுதான் நேற்றும் பிடுங்கி இன்றைக்கும் பிடுங்கி முடிஞ்சுடுது இன்றையோடைய வேலை. இனி நாளைக்கு இல்லை.
ஆ இந்த கரண்ட் வட்டின்னு சொன்னீங்கல்ல, அது வந்து எத்தனை நாள் வரும் வட்டி?
ஓ, இப்போ 1.5 2 மாதமாக.
2 மாதம்ண்டாக்கா இப்போ வளமையாக வந்து இப்போ புயல தோட்டங்கள்லாம் செய்தா நீங்களா தொடர்ந்து இப்போ அதில் கட்டிக்கலாம் தானே காசு?
நான் எங்கட இல்லை தோட்டம்.
இல்லை நாலாந்தம் அந்த கூலி வேலை போயிடலாம். 1500 ரூபாண்டாலும் பேரும் கொண்டு 1000 ரூபா வீட்டுக்கு எடுத்தாலும் 500 500 ரூபா எடுத்து கட்டிக்கலாம் தானே.
சாப்பாடு சிலாவு,
வெறும் வேலைக்கு போடுறது தானே.
வேலைக்கு போகிறது சிலாவுகள். ஆனால் அவரும் பெருசாக குடிக்கிற
ஆ குடிக்கிறேன்னு சொன்னீங்களானே.
குடிக்கிறா.
என்ன செய்கிறார் அப்பா? அப்பா குடிக்கிற வேறும்? அப்பா குடிக்கிற வேறும் பிடிக்குமா அப்பா உங்களுக்கு? உங்களுக்கும் பிடிக்குமா அப்பா? குடிக்கிறேன்னு சொல்கிறீங்க, குடிக்கிறது நல்லதோ?
இல்லை, கூடாது.
ஏன் கூடாது? உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, ஏன் கூடாது?
கூடாத பழக்க.
என்னத்துக்காண்டி கூடாத பழக்கம் குடிக்கிறது? இங்கே பார்த்து சொல்லுங்க, அங்கே பார்க்க. ம் சொல்லுங்க, ஏன்னு சொல்லுங்க. அவன் குடிக்கிறது ஏன் கூடாதுன்னு? என்ன செய்யும் உடம்புக்கு?
உடம்புக்கு வருத்தம் வரும்.
ரத்தம்.
சரியா, ஓகே. உண்மையிலே அக்கா என்னென்னு சொல்கிறது, இப்போ உங்களுக்கு இந்த ஒரு உதவி வந்து வந்திருக்கு தானே. இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்களுமே கொஞ்சம் சேராக இருந்து உழைச்சிங்கண்டா தான் உங்களோட வாழ்க்கையை நீங்கள் கொண்டு போகலாம். இப்போ டெய்லி வந்து ஒரு எல்லோரும் செய்வாங்கன்னு இல்லை தானே அம்மா. இப்போ உங்களுக்கிட்ட உதவி நாங்களுமே வந்து வீடியோ போட்டிருக்கோம், அதுக்கு அமைய வந்து உங்களுக்கு உதவி வந்திருக்குது. அந்த உதவி நாங்கள் தாரக்கு முதல் வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ உங்களுக்கு இப்போதைய பாட்டுக்கு எவ்வளோ இருக்குது உங்களோட கையில்?
இப்போ ஒன்று
1500 உழைச்சிருன்னு சொன்னீங்க.
1500 ரூபா கிடக்கு.
ஆ அதை வச்சு என்ன செய்வீங்க?
இனி இனி சாமான்கள் வாங்க வேணும்.
என்ன சாமான்?
மரக்கறிகள், வேறு பிடிக்கலை இவைக்கு சாப்பாடு.
ஆ ஆ
கடை உழைச்சி கொண்டு வந்தால் 1000 ரூபா கடைக்கு தான் போகும், மிச்சம் பெறாது அதில்.
இல்லை, நான் பிள்ளைகள் அடுத்த அக்கா இருக்கணும். அவ்வளோ 4 பேர்கிட்டையுமே வந்து தோடு இல்லை எனக்கா. என்னத்துக்கு அந்த பவுனன்றது இந்த சொல்கிறதுக்குள்ள சும்மா சாதாரணமாக வந்து ஒரு ரப்பர் தோடுன்னு போடலாம் தானே. ஏன் அவ்வளோத்துக்கு வசதி இல்லையா?
போடலாம். உபயோகி எடுத்து கொடுக்குற புளுத்தி அடிக்கிற
ஆ ஆ இல்லை, உண்மையிலே பொம்பளை பிள்ளைண்டா வந்து சாதாரணமாக ஒன்றாச்சு தோடாச்சு இருக்கணும். ஆனால் 4 பேர்கிட்டையுமே வந்து இல்லை. என்ன அவ்வளோத்துக்கு வந்து அக்காக்கு நிலைமை வந்து கஷ்ட நிலைமையில இருக்குது. மேலே என்னென்னு சொல்கிறது, இப்போ 2 பேர் உழைக்கணும்ன்றாலும் அண்ணன் வந்து குடிக்கிறேன்னு சொல்கிற நீங்கள் தானே.
குடிக்கிறேன்.
இப்போ அக்காவை வந்து டெய்லி வந்து வேலைக்கு போயிடல, அது என்ன வருத்தம் அக்கா உங்களுக்கு சொன்னீங்க?
அந்த காற்றடிக்கு இதயத்தில் தூக்கி அடிக்கும் எனக்கு பிள்ளத்தை வேலை செய்கிறேன், தூக்கி அடிக்கும்.
பிறத்த வேலை செய்தால் தூக்கி அடிக்குமே. நம்ம நீங்கள் போய் நடந்தது அவங்களுக்கு முதல்ல சொன்னீங்களா நடந்தது வந்து? இப்போ எப்படி இருக்குது உங்களோட காட்டு வருத்தம் எப்படி?
இப்போ நான் பெருசாக ஓடினா பெரும் தூக்கி அடிக்கும். அந்த இடத்தையே இருந்துடுவேன். நான் பெருசாக நடக்க மாட்டேன், இருந்து இருந்து தான் பெறுவேன்.
சரி. ஆ ஆ ஓகே. உண்மையிலேயே வந்து நாங்களுமே வந்து அக்காவுக்கு வந்து உதவியை வந்து நாங்கள் கொடுத்துட்டு போவோம். ஓகே. இப்போ தங்கச்சி அண்ணா வந்து உதவி சரிக்க ஒரு ஆட்டம் மட்டும் ஆடும், டான்ஸ் ஒன்று ஆடுவீங்களா? ஆமாம், போய் இந்த அவன் எல்லாத்துக்கும் ஓமண்டான்னு சொல்கிறான் தெரியுமா? நீங்களாம் பக்கப்படுறீங்க தெரியுமா? அக்கா பாருங்க கவலை இருக்குன்னு. இங்கே ஒரு ஆட்டம் மட்டும் ஆடணும் வேணா அம்மாக்கா.
கௌசிக்கு
ஆ இல்லை,
ஒரு நரி வருது ஆடுவா.
ஆ இல்லை, நீங்கள் சும்மா நார்மலாக வந்து இதில் நின்று ஒரு ரெண்டு வாட்டிக்கு சரியா? அவள் வேணாம், அவள் ஆட மாட்டேன். உங்களை பார்க்கத்தான் தெரியுது ஆடுற மாதிரி. கடைசி போவேக்கு என்ன நீ இவ்வளோ லேட் ஆகுது?
30 கூட.
30 இருக்கா? ஓகே, இந்த உதவி வந்து உங்களுக்கு தந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள். உங்களெல்லாம் பேர் நான் சொல்கிறேன். ஓகே, இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனடாவில் இருக்கிற ஜேசிரியன்ற ஒரு அம்மா ஒரு ஆள் உங்களுக்கு தந்திருக்கிற அந்த பணத்தொகையை வந்து இப்படி இந்த குடும்பத்துக்கு கொடுங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவருக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்ல வேணும். ஏனென்றால் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இருந்தது. எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. இப்போ நீங்கள் வந்ததால் தான் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக கிடக்கு. அவ தந்தவக்கு கொஞ்சம் thanks சொல்ல வேணும் ஆளு.
Thanks. என்னண்டு?
Thanks. ஆ
சரி, ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், என்ன சொல்ல போகிறீங்க? ம், அந்த அம்மாவுக்கு இந்த காசு அந்த அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சரி.
சரி, ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுங்க. நீங்கள் thanks சொல்ல தேவையில்லை, சரியா?
ஆ ஆ ஆடு ஆடு.
சரி, பாட்டு பாடி ஆடணுமா? ஓகே, சரி. ம், அங்கே பார்த்து, அங்கே பார்த்து, அங்கே பார்த்து ஒரு கொஞ்சம் கட்டமா?
அங்கே பார்த்தா
சரி, 1 2 3.
ஆடா ஆடு ஆ
ஓகே. ஆ, நீங்கள் ஒன்று சொல்லாங்க. ஆ, பாட ஆடுவா. ரைட். ம், ஓ, என்ன காத்தடிக்கிறீங்களே பம்மால.
வடி அங்கே பார்த்து
சரியா, அங்கே பார்த்து. ஆ ம்
நரி வருது நரி வருது காக்கா காக்கா
ஆ ம் ம்,
அங்கே
பறந்து
அங்கே பார்த்து, அங்கே பார்த்து, அங்கே பார்த்து போ. ஓகே, உண்மையிலே நானும் கூட யோசித்தது வந்து அக்காட்ட வந்து இப்போ 30,000 தந்தது தானே அக்கா. இப்போ அதுக்கேற்ற மாதிரி இப்போ நீங்கள் வந்து என்னென்னு சொன்னீங்க, ஒரு 20,000 ரூபா காசு வந்து கட்டணுமாண்டு.
கரண்டு காசு
உண்மையிலேயே வந்து 20,000 இப்போ 20,000 ரூபாய்க்கு தான் கரண்ட்டு காசு வந்து வெட்டினவங்கண்டா வந்து அரைவாசி நாங்கள் கட்டலாம். ஏன்டா எங்களோட வீட்டை கூட நாங்கள் அப்படி தான் செய்து காட்டினாங்க. அரைவாசி கட்டி போட்டு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூடவா காட்டினாங்க. எங்களை வீட்டை அப்போ 20 25 கிட்ட வந்தது. அப்படி நீங்களுமே வந்து கொஞ்சம் 10,000 ரூபா கிட்ட கட்டினீங்களேண்டா உங்களோட வீட்டில் வந்து ஓகே படித்த பிள்ளைகள் வந்து படிக்கிறதுக்கு ஓகேயா இருக்கும்.
படிக்கிறது
மற்ற விஷயங்கள் வேறு பாம்பு பூச்சிகள் அதுபோல் கொஞ்சம் பயப்பட தேவையில்லை. பிறகு பிறகு நீங்கள் நாளாந்தம் வந்து இப்போ ஒன்றை விட்ட ஒரு நாள் நாள் வேலைக்கு போனீங்கன்னா மிச்சம் மிச்சம் நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகே, நாங்களும் கூட பிறகு வந்து ஏதாச்சும் உதவி வந்துச்சுன்னா நாங்கள் வரைக்கும் வந்து கரண்ட்டு லைட் வந்து எரிக்கணும். எங்களை கண்டோன்னே நீங்கள் சுவிட்சை போடணும், சரியா?
இருக்கும்.
பைப் போட்டுவீங்களே?
நான் இல்லை வயரிங் செய்தாச்சு.
ஆ சரியா. அப்போ நாங்கள் வேறு என்ன செய்யணும்?
வெறு
பல்பு பல்பு போடணும், சரியா?
போட லைட்
ஓகே, உண்மையிலேயே வந்து சரி. ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோமே.
யாருமே
அங்கே பாருங்க.
ம்,
லைனு வந்து நின்றாச்சு ஆடை ஒளிஞ்சுக்கோ.
அவள் அங்கே நின்று சொல்லி கொடுக்குறாங்க.
இங்கே வா பிள்ளை.
சரி கான் சரி அம்மா கைதட்டத்தான் போகணுமா?
கோழி
சரி இல்லையா?
ம்.
சரி ஓகே. நல்ல ஒரு அரங்கத்தை வந்து அதிர வைத்து விட்டா. ஓகே, உண்மையிலே வந்து என்னென்னு சொல்கிறது, சரி ஓகே நீ இருக்கேன். உண்மையிலேயே வந்து அந்த அம்மாவுக்குமே மிகப்பெரிய நன்றி. அதாவது ஜோகசரி அம்மா மூலமாக வந்து இந்த அம்மா வந்து வீடியோ பார்த்துட்டு அவங்க மூலமாக வந்து காசு அனுப்பியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அவங்களுக்குமே மிகப்பெரிய நன்றி. ஓகே, சந்தோஷம் தானே அம்மா? என்ன சந்தோஷம் தானே தங்கச்சி?
ஓ சந்தோஷம்.
சந்தோஷமா உங்களுக்கு காசு அனுப்பினதுக்கு?
ஓ.
அவங்க என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்? அடப்போ டான்ஸ் வந்து பாடுறீங்களே, அப்போ என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்க.
நான்
நன்றி நன்றி.
ம், நன்றியா? நீங்கள் காணும், நீங்கள் சொன்னது காணும் உங்களை பாடினது.
நன்றி.
ஆ நன்றியா. ஓகே சரி ஓகே. உண்மையிலே வந்து இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களை சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களை வீடியோ பாய் ஆட்டிவிடுங்க தங்கச்சி.
பாய்.
பாய்.